Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் தக்காளி குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி செஞ்சுருக்கிற தக்காளி குழம்புக்கு நம்ம மசாலாலாம் வறுத்து அரைச்சிட்டு குக்கரில் ரொம்ப ஒரு ஈஸியான மெத்தடில் செய்ய போகிறோங்க. இந்த குழம்பை சாதத்தோடையும் பிசைஞ்சு சாப்பிடலாம். எல்லா வகையான டிஃபனுக்குமே நீங்கள் சைட் டிஷ்ஷாக எடுத்துக்கலாம். இப்போ வாங்க இந்த தக்காளி குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த தக்காளி குழம்பு செய்கிறதுக்கு சாமான்கள் வதக்கி அரைக்க போகிறோம். அதுக்காக ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் காயறதுக்கு முன்னாடியே இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, அடுத்ததாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. இந்த குழம்பு காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா, இதில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு வரமிளகாவும் நிறத்துக்காக ரெண்டே ரெண்டு காஷ்மீரி மிளகாவும் சேர்த்துருக்குறேன். அதில் காரம் இருக்காதுங்க, நிறம் மட்டும்தான் இருக்கும். இப்போ இது எல்லாமே நல்லா கருகிடாமல் செவந்து வர மாதிரி வறுத்துக்கோங்க. இப்போ ஓரளவு பாதி செவந்து வறுப்பட்டதுக்கு அப்புறமா இதில் துருவின தேங்காய் சேர்த்துக்க போகிறோம். துருவின தேங்காவோட அளவு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். இந்த குழம்புக்கு அதிகமாக தேங்காய் போடக்கூடாது. இப்போ இந்த தேங்காயும் நல்லா வறுபட்டு அந்த ஈரப்பதம் போகணும், மற்ற சாமான்களும் கருகிடாமல் வதங்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா செவந்து வறுபட்டு வந்துருச்சு. இந்த டைம் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை தனியாக ஒரு தட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுத்ததாக இதே பேன்லேயே ஒன்றரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்குறேன். இப்போ இதில் தக்காளி பழம் சேர்த்துக்க போகிறோம். நல்லா ஒரு மீடியம் சைஸு தக்காளி எடுத்துருக்குறாங்க. நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. இந்த சைஸில் இருக்கிற தக்காளி ரெண்டு தக்காளி இப்போ சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இந்த தக்காளி குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கிறேன். டேபிள் சால்ட் அப்படின்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். இப்போ இந்த தக்காளி நல்லா வேகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா குழஞ்சி இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ரொம்ப பேஸ்ட் மாதிரி ஆகணும்னு அவசியம் கிடையாது. இப்போ இதையும் எடுத்து ஆற வச்சிடுங்க. இப்போ இதெல்லாம் ஆறிக்கிட்டு இருக்க சமயத்துக்குள்ளே நம்ம குழம்புக்கும் வதக்க ஆரம்பிச்சிடலாம்.
இப்போ இன்றைக்கி இந்த தக்காளி குழம்பு குக்கரில் தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு ரெண்டரை டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்ச உடனே இதில் ஹோல் கரம் மசாலா தாளிக்க சேர்த்துக்கலாம். ஒரு பட்டை பெரிய பீஸாக சேர்த்துருக்கிறேன், மூணு கிராம்பு, ரெண்டே ரெண்டு ஏலக்காய், ஒரு பாதி நட்சத்திர சோம்பு, பாதி ஜாவித்திரி, அதிகமாக சேர்க்க வேண்டாம். இந்த போட்டிருக்க சாமான்கள் பொரிஞ்சிட்டு இருக்கப்பே அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து எல்லா சாமான்களையும் நல்லா இந்த அளவுக்கு செவக்க விடுங்க. செவந்ததுக்கு அப்புறமா இதில் ஒரு இருபது சின்ன வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ இதுலேயே கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாயை லைட்டாக கீறி விட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கி வெந்து வரட்டுங்க. இது வதங்கிக்கிட்டு இருக்கிறதுக்குள்ளே நம்ம சாமான்கள் எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ அரைக்கிறதுக்கு முதல்ல வறுத்த சாமான்களை மிக்சி ஜாரில் போட்டு பொடிச்சுக்கோங்க. இப்போ ரொம்ப நைஸாக பொடிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. இந்த அளவுக்கு கொர கொரப்பாக பொடிச்சதுக்கு அப்புறமா வதக்கி வச்சிருக்கிற தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயுமே கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ மசாலா சாமான்கள் அரைச்சி எடுத்தாச்சு. நல்லா இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கணும். கொஞ்சம் கெட்டியாகவும் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் அரைச்சிட்டு வர்றதுக்குள்ளேயே இந்த வெங்காயமும் நல்ல பக்குவமாக வதங்கிருச்சு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா இதில் மசாலா பொடி சேர்க்கலாம். முதல்ல சேர்க்க போகிறது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே மிளகா மிளகு எல்லாமே அரைச்சிருக்கிறோம். ஸோ காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனியாக அரைச்ச மல்லிப்பொடி, அடுத்ததாக கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு மசாலா ஃப்ளேவர் நல்லா பிடிக்கும் அப்படின்னா ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலா கருகிடாம நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா அரைச்சி வச்சிருந்த தக்காளி விழுது இருக்கு பார்த்தீங்களா, மசாலா விழுது, அதை சேர்த்துக்கலாம். எடுத்தோடனே தண்ணி ஊற்ற வேண்டாம். மிக்சி ஜாரை நல்லா வழிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வதக்கி விடுங்க, சுருண்டு வரட்டும். இப்போ ரொம்ப சுருண்டு எண்ணெயெல்லாம் பிரியாதுங்க. ஓரளவு எண்ணெய் பிரிய வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே காட்டின சைஸில் ஒரு தக்காளி கொஞ்சம் பெரிய பெரிய சைஸாக நறுக்கி சேர்த்து கலந்து விட்டால் போதும், வதக்க வேண்டாம். இப்போ இந்த சமயத்தில் மிக்சி ஜாரில் ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணியை ஊற்றி நல்லா மசாலாலாம் அலம்பிட்டு சேர்த்துக்கோங்க. கலந்து பாருங்க. திரும்ப இந்த மாதிரி குழ குழப்பா இருந்துச்சு அப்படின்னா தண்ணி அந்த குழம்புக்கு தேவையான அளவு அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் திரும்பியும் ஒரு ரெண்டு கப்பு சேர்த்துருக்கிறேன். ஸோ மொத்தமாக நாலு கப்பு சேர்த்தா போதும். இந்த டைம் உப்பு செக் பண்ணி பாருங்க, பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க. நான் இன்னொரு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கிறேன். டேபிள் சால்ட் அப்படின்னா இன்னொரு அரை டீஸ்பூன் சேர்த்தா போதும்.
இப்போ இதெல்லாம் நல்லா கலந்துட்டு இதை திறந்தே ஒரு பதினஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வேக விடலாங்க. நான் இன்னைக்கு குக்கரில் ஒரு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு சீக்கிரமாக குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ மீடியம் ஃப்ளேமில் ஒரு விசில் விட்டால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விசில் தாங்க விட்டுருந்தேன். ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா எண்ணெய் பிரிய தக தகன்னு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த குழம்ப கலந்து விட்டு பாருங்கள். திரும்ப கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ எனக்கு வந்து கன்சிஸ்டன்சி சரியாக இருக்குது. இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஆறுனதுக்கு அப்புறமா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு கெட்டிப்படும். கடைசியாக இதில் பொடியாக நறுக்கின கொத்தமல்லி கருவேப்பிலை இலைகள் சேர்த்து கலந்து விட்டோம்னா சூப்பரான தக்காளி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சாதம் எல்லா வகையான டிஃபனுக்குமே சைட் டிஷ்ஷாக இருக்குங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த குழம்பை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.